இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க இந்த வழியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தனுசு போராட்டத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பங்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க தனுசு போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குங்க இந்த மார்க் இரண்டாவது பதிவில் குரு பகவான் உச்சபலம் போகிறார் அதே மாதிரி ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இதனால வரைக்கும் செவ்வா சூரியனுடைய தொடர்புகளை பெற்றிருந்த சனிக்கு வந்து ஒரு விடிவு காலம் அப்படின்றது கண்டிப்பாக வரப்போகுது ஏன்னா குடும்பாதிபதியா சனி பகவான் வருவாருங்க ஒரு ஜாதகத்துல குடும்ப ஸ்தனாதிபதிக்கு பாபருடைய தொடர்புகள் பெறும்போது அவர் பாபராகவே வரும்போது கொஞ்சம் அந்த காலகட்டங்கள் குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் வார்த்தைகளால் பிரச்சனைகள் பண்ணுறது கண்டிப்பாக வரும் தொழில் ரீதியாகவும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வேலை ரீதியாகவும் பிரச்சனைகளை கொடுத்துருக்குங்க சரிங்களா இது வந்து வயதிற்கேற்ற மாதிரி இருந்துருக்குங்க சுய ஜாதகத்தினுடைய அடிப்படையில கண்டிப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனிக்கு அதாவது மாட்டிய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனிக்கு சூரியனோட தொடர்புகள் அப்படின்றது கிடைக்குதுங்க அதாவது சனியை வந்து சூரியன் தொடர்பு கொடுத்து கொஞ்சம் சிறப்பு கிடையாதுங்க சரிங்களா அப்போ இந்த காலகட்டங்கள்ல அப்பாவோட ஹெல்த்தை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும் அப்பாவுக்கு உங்களுக்கும் இடையே அந்த அந்த ஒத்த கருத்து அப்படின்றது இருக்காது சரிங்களா நீங்க உன்ன சொல்லுவீங்க அவங்க உன்னை சொல்லுவாங்க நீங்க ஒன்னு யோசிப்பீங்க அவங்க ஒண்ணு யோசிப்பாங்கன்னு சொல்லிட்டு இருவர் அந்த புரிதல் அப்படின்றது ரெண்டு பேருக்கும் இருக்காது சரிங்களா அந்த ஒரு ஈகோ அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த இடத்துல வந்து கிளாஷ் ஆகும் அப்ப தந்தை சம்பந்தம் ஒண்ணு தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும் இல்ல தந்தைக்கு உங்களுக்கு முடிய கருத்து வேறுபாடு தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகள் வழியாக ஒரு சில கருத்து வேறுபாடுகளை உண்டு பண்ணி கொடுக்குங்க விஷயம் இரண்டாவது இந்த மாதிரி செகண்ட் ஹாஃப்ல சனி பகவான் தனித்து நான்காம் இடத்துல இருப்பார் நான்காம் இடத்துல சனி வந்து வலுக்குறது செகண்ட் ஹேண்ட் ப்ராடக்ட் நீங்க வாங்கி பயன்படுத்துறது சிறப்பா இருக்கும் சரிங்களா ஏன்னா சனி அப்படின்னாவே ஒரு பழமையை குடிக்கின்ற மற்றவர்கள் பயன்படுத்திய பொருட்களை நீங்க வாங்கி பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு கை கொடுக்க சொல்லலாம் இரண்டாவது இந்த காலகட்டத்துல விவசாயம் சம்பந்தப்பட்ட இரும்பு மெக்கானிக்கல் கெமிக்கல் சார்ந்த கருப்பு நிறம் சம்பந்தப்பட்ட பொருட்களை வைத்து நீங்க வந்து தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அல்லது ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயங்கள் நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பாக உண்டு ஏன்னா சனி குருனுடைய பார்வையில வருவார் இந்த மாதிரி இரண்டாவது பகுதியை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி பன்னெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாய் வந்து தன்னுடைய வீட்டுல வலுக்க அப்போ நிறைவாக நல்ல சுப செலவுகள் சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும் குறிப்பா பூமியால் லாபம் சரிங்களா வீடு மனை வாகனம் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக உண்டு ஏதாச்சும் வண்டி வாகனங்கள் ஏதாவது செகண்ட் ஹேண்ட்ல ஒரு வண்டி வாகனம் வாங்குறது ஒரு கார் வச்சுட்டீங்கன்னா அந்த கார் வச்சுட்டு இன்னும் நல்ல ஒரு கார் வாங்குறது ஸோ இது போன்ற விஷயங்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குங்க ஏன்னா செலவுகள் அப்படின்றது கண்டிப்பா உண்டு அந்த செலவானது எப்படிப்பட்ட செலவுன்றது இங்க ஒரு கேள்வி அப்ப அந்த செலவு நல்ல ஒரு சுப செலவா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் அதுதான் முக்கியமான விஷயம் ரெண்டாவது வெளியிடத்து பயணங்கள் வெற்றியை கொடுக்கும் பயணங்களால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உள்ள ஒரு விஷயத்துக்காக நீங்க வந்து ரொம்ப நேரம் ரொம்ப ஒரு லாங் டிராவல் பண்ண போறீங்கன்னா நீங்க போற விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து வெற்றிகரமா முடியும் இரண்டாவது இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு நீங்க வந்து போக போறீங்க இந்த மாஃபிய செகண்ட் ஹாஃப்ல இருந்து பாத்தீங்கன்னா ஏன்னா ராசிநாதன் உச்சம் பெற போகிறார் சரிங்களா ராசி அதிபதி எட்டாம் இடத்துல மறைந்து உச்சம் பெறும்போது என்னன்னா மறைமுகமான வழியில வருமானத்தை கொடுப்பார் தனத்தை கொடுப்பார் ஏன்னா தனக்காரகன் குரு பகவான் எட்டுல உச்சம் பெறும்போது வருமானம் மிகையாக கிடைக்கும் அதே நேரத்துல ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும் ஏன்னா எட்டாம் இடத்துல குரு வழுக்கும் போது கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸையும் கொடுப்பார் ராசி அதிபதியாவே இருந்தாலும் அவர் கொஞ்சம் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்த கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பார் சரிங்களா அப்போ ஒரு நாற்பத்தைந்து வயது நாற்பது வயது நீங்க கிராஸ் பண்ணிட்டு இருந்தாவே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஹெல்த் செக்அப் பண்ணி பாத்துக்கிறது சிறப்பா இருக்கும் ரெண்டாவது இந்த மார்க் இரண்டாவது பகுதியில் பார்த்தீங்கன்னா புதனும் பன்னெண்டாம் இடத்துல சேர்ந்து மறைவார் ஏழு குடியிருக்கும் இரண்டாம் இடத்துல மறையும் போது ஒரு திருமண வாழ்க்கையில கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போகணுங்க சரிங்களா கணவன் மனைவியிடையே கொஞ்சம் புரிதல் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் குறையும் ஏன்னா சுக்கரனும் கலத்திர காரகன் சுக்கரனும் பாத்தீங்கன்னா அவரும் மறையவர் அப்போ செகண்ட் ஹாஃப பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமை நிதானம் உங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தேவை அப்படின்னு நான் சொல்லுவேன் அதற்கடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறையவாகவே நன்றாக இருக்குங்க நல்ல ஒரு அறிவு திறன் தற்போது உங்ககிட்ட வெளிப்படும் ஏன்னா அறிவு காரகன் அப்படின்னு சொல்லப்பட்டு குரு பகவான் உச்ச பலம் பெற போகிற காரணத்தாலையும் நான்காம் இடத்த அந்த கல்வி ஸ்தானத்தையும் இரண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் குரு ஒரு சேர தொடர்பு கொடுக்கலையும் கண்டிப்பாக மாணவ மனதில் பொறுத்தவரைக்கும் படிப்பு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அதே மாதிரி பன்னெண்டாம் இடமான கால்களை குறிக்கின்ற பாவம் அந்த பாதங்களை குறைக்கின்றன பன்னெண்டாம் பாவம் ஸோ அதனுடைய அதிபதினு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் வந்து அந்த வீட்டில் வந்து வலுத்து உச்சம் பெறுகின்ற காரணத்தால கண்டிப்பாக விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறையிலையும் பார்த்தீங்கன்னா நீங்க நல்ல ஒரு நிலைமையை கண்டிப்பாக அடைவீங்க குறிப்பாக விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறையில் பணி புரியறவங்க இந்த காலகட்டங்கள் சொல்லலாம் சரிங்களா அது மட்டும் இல்லாம ஒன்பதாம் இடத்துல கேது இருக்காருங்க கேது பாக்கியத்துல இருக்கிறது ஒரு மெச்சூர்டான ஒரு தன்மையை கொடுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் பாத்தீங்கன்னா ஒரு சைல்டிஷா வந்து ஒரு விஷயத்த வந்து அணுகாம ஒரு மெச்சூர்டான ஒரு பர்சனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த அணுகி அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் அதாவது கொடுக்கின்ற பொறுப்பை கொடுக்கின்ற டாஸ்க்கை வந்து சரியா செய்து முடித்து உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் சார்ந்த விஷயத்தை நீங்க வந்து உயர்த்திப்பீங்க இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாங்க சரிங்களா மொத்தத்துல இந்த காலகட்டங்கள் என் முதல் பகுதியை விட இரண்டாவது பகுதி நன்றாகவே இருக்கேன் சூரியனும் சுக்கிரனும் நீசம் பெற்றாலும் கூட குரு உச்சபலம் பெறுகின்ற காரணத்தால கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு ஏற்றத்த வாழ்க்கையில உறுதியாக கொடுக்கும் முடியுன்னு சொல்லலாம் மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி